வணக்கம் நண்பர்களே. தனது தேன் போன்ற இனிமையான குரலால் பல ரசிகர்களை கவர்ந்தவர் பாடகி பி சுசீலா. இன்றும் அவர் பாடிய பாடல்கள் நம் மனதில் நீங்க இடம் பிடித்துள்ளது. இவர் தென்னகத்தின் பாடகி என்றும் ரசிகர்களால் அன்போடும் அழைக்கப்படுகிறார். 70 ஆண்டுகளுக்கு மேலான தனது திரைத்துறை வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான பாடல்களை சுசீலா பாடியுள்ளார். அவரது பாடல்கள் தாயின் மடியில் படுத்து தாலாட்டு கேட்பது போல நம்மை தூங்க செய்கிறது. சோகம், மோகம், ஊக்கமூட்டுதல், பக்தி, பரவசம் என எந்த ஒரு உணர்வாக இருந்தாலும் அவரது குரல் எல்லா பாடல்களுக்கும் பொருத்தமாக இருக்கும். எந்த ஒரு குறிப்பிட்ட உணர்வையும் அவரது குரல் மூலம் கடத்தும் பண்பு அவருக்கு உண்டு. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பெங்காலி, ஒரியா, சமஸ்கிருதம், துளு, படாகா, சிங்களம் என 12 மொழிகளில் சுசீலா பல பாடல்கள் பாடியுள்ளார். 70, 80 காலங்களில் இசையமைப்பாளர் அனைவருக்கும் பிடித்த பாடகியாக இருந்துள்ளார். இசையமைப்பாளர்கள் மட்டுமல்லாமல் நடிகை நடிகர்களுக்கும் பிடித்த பாடகியாக இருந்துள்ளார். ஒரு சில நடிகைகள் தனது படங்களுக்கு பி சுசீலா தான் பாட வேண்டும் என்று கேட்டுள்ளார்களாம். இந்நிலையில் பாடகி பி சுசீலா மேடையில் எழுத தருணம் குறித்து இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதர் பேசியுள்ளார். வாங்க என்னன்னு பார்க்கலாம். அவர் பேசியது, ஒரு வெளிநாடு நிகழ்ச்சி ஒன்றிற்கு பாடகி சுசீலாவை புக் செய்துவிட்டு தேதியெல்லாம் தந்துவிட்டார்கள் சுசீலா. அப்போது அவர் கணவர் உயிரோடு இருந்தார். அவர் கணவர் இறந்த பின்னர் சுசீலா அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மாட்டேன் என்றாராம். நான் மிகவும் வற்புறுத்தி அவரை அழைத்து சென்றேன். அப்போது மக்கள் எல்லாம் உயர்ந்த மனிதன் படத்தில் உள்ள பாடலை பாடுமாறு ஆரவாரம் செய்தார்களாம். அந்த பாடல் எனக்கும் சுசீலாவிற்கும் எல்லாம் ரொம்ப பிடித்த பாடலாகும்.
நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வா நிலா, தென்றலே என் தனிமை கண்டு இன்று போய்விடு, ஓ தென்றலே என் தனிமை கண்டு இன்று போய்விடு
என்று சொன்னதும் சுசீலாவால் பாட முடியவில்லையாம். எனக்கும் அதன் பின்புதான் ஏன் அந்த பாடலை பாட வைத்தோம் என்று மனதிற்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஏனென்றால் அவர் கணவர் இறந்து 3 மாதத்தில் தான் நாங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். சில நேரத்தில் பாடலின் வரிகள் மிகவும் கடினமாக இருக்கும் என்ற அனுபவம் எனக்கு இருக்கிறது என்றாராம் எம்.எஸ். விஸ்வநாதன். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.